ஒரு சமயம் கோடைக்காலம் தொடங்குறதுக்கு முன்பாகவே நாம்பூர் காட்டுல வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அந்த காட்டுல வாழ்ந்த பறவைகள் எல்லாம் வெப்பத்தால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த காட்டுல நதிக்கரையோட பக்கமா ஒரு சின்ன வீடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த வீட்டுல மீனுங்கிற ஒரு ஏழை குருவி வாழ்ந்து வந்துச்சு. மீனு குருவிக்கு ஜக்குங்கிற ஒரு பையனும் இருந்தான்.
ஐயோ, தண்ணி எல்லாம் தீர்ந்து போயிடுச்சே. இப்பவே நதிக்கரைக்கு போய் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துட்டு வரலாம்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி தான் வீட்டுல இருந்து வெளியே வந்துச்சு.
புராண, இந்த வருஷம் எல்லா வருஷத்தை விடவும் வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல. ஆற்று தண்ணீர் கூட இப்ப சூடாதான் வருது.
ஆமா மீனு, ஆனா இன்னையோட இந்த வெயில்ல இருந்து தப்பிச்சிடலாம்.
என்ன புராணே சொல்றீங்க? எனக்கு எதுவுமே புரியலையே.
அட மீனு, காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளும் கோடை காலம் முடியறது வர பனி பொழியிற காட்டுக்கு போலான்னு முடிவெடுத்திருக்காங்க. உனக்கு இந்த விஷயம் தெரியாதா?
இல்ல புராணே, என்கிட்ட யாருமே சொல்லலையே. எனக்கு இந்த விஷயத்த பத்தி எதுவுமே தெரியாது.
சுற்றுலாக்கு போற எல்லா பொறுப்பையும் காலு கிட்டையும் ராணி கிட்டையும் தான் ஒப்படைச்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க உங்ககிட்ட சொல்லாம மறந்திருக்கலாம்.
அப்படியா? நான் இப்பவே போய் அவங்க கிட்ட கேட்டு பாக்குறேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி காகங்களோட வீட்டை நோக்கி பறந்து போச்சு.
காலு அண்ணா, காட்டுல சுற்றுலா போற விஷயத்த பத்தி நீங்க ஏன் என்கிட்ட சொல்லல?
ஹே குருவி, அது பனி பொழியிற காடு, அது ரொம்ப தூரத்துல இருக்கு. நாங்க பஸ்ல போறோம், பறந்து ஒன்னும் போகல. உன்னால அந்த அளவு காசெல்லாம் கொடுக்க முடியாது.
இருக்கட்டும் காலு அண்ணா, ஆனா நீங்க என்கிட்ட முன்பாகவே சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான காசை தயார் செய்திருப்பேன். ஹே மீனு, பஸ்ல போறதுக்கு உனக்கு 500 ரூபாய், உன் குழந்தைக்கு 300 ரூபாய், மொத்தம் 800 ரூபாய் ஆச்சு. இவ்ளோ பெரிய காசை உன்னால எப்படி பரட்ட முடியும்?
சரி சரி, இங்கிருந்து கிளம்பு. நாங்க இன்னும் நிறைய முக்கியமான பொருட்களை பேக் பண்ணி ஆகணும்.
காகங்கள் இப்படி சொன்னதுமே மீனுக்குருவி ரொம்ப வருத்தத்தோட தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு. சாயந்தர நேரம் ஆனதுமே சீலோ கழுகு ஒரு பெரிய டூரிஸ்ட் பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள வந்துச்சு.
மிட்டு, எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்டியா? பஸ் வந்துடுச்சு, நாம இப்பவே கிளம்பி ஆகணும்.
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. நாம போற காடு ரொம்ப குளிரும்ல, அதுக்காக நான் ஸ்வெட்டரையும் எடுத்து வச்சிருக்கேன்.
கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பறவைகளும் அவங்களோட பெரிய பெரிய லக்கேஜை எடுத்துக்கிட்டு பஸ்ஸோட பக்கத்துல வந்தாங்க. அந்த பஸ்ஸோட டிரைவர் ஜீலோ கழுகு எல்லா பறவைகள் கிட்டையும் பணத்தை வாங்கிக்கிட்டு டிக்கெட்டை கொடுத்துச்சு.
அம்மா, எல்லாரும் பெரிய பெரிய பேக் கொண்டு வந்திருக்காங்க. நாம மட்டும் ஏமா இந்த சின்ன பையன் எடுத்துட்டு வந்திருக்கோம்? மகனே ஜக்கு, அம்மா கிட்ட இந்த பஸ்ல போற அளவு காசு இல்லப்பா. நம்மள இந்த பஸ்ல ஏற்றுவாங்களானே தெரியல.
கடைசியா கழுகும் மீனுக்குருவி கிட்ட காசை வசூலிக்க வந்துச்சு.
குருவி, சீக்கிரம் டிக்கெட்டுக்கான பணத்தை கொடு. அட டிரைவர், அந்த குருவி கிட்ட காசு எதுவும் இருக்காது. அது ஃப்ரீயா பஸ்ல பயணம் செய்யலான்னு வந்திருக்கும். ஓ, அப்படியா விஷயம். சரி, இந்த குருவியை தவிர மற்ற எல்லா பறவைகளும் லக்கேஜ் எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறுங்க.
உடனே மற்ற எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா அந்த டூரிஸ்ட் பஸ்ல ஏறி உட்கார்ந்தாங்க.
டிரைவர், என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் சுற்றுலா போறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னா நான் மட்டும் இந்த காட்டுல தனியா இருப்பேன். நானும் என் குழந்தையும் இந்த பஸ்ஸோட கூரையில உட்காந்துக்கிறோம்.
தயவு செஞ்சு அதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க.
அட, இது நல்ல கதையா இருக்கே. இப்போ காசு கொடுத்து போற எங்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? ஆமா ஆமா, காலு சொல்றது சரிதான். அங்க மட்டும் காசு கொடுத்து வருவோம், நீ மட்டும் ஃப்ரீயா வருவியா மீனு? அதெல்லாம் முடியாது.
டிரைவர், உங்களுக்கு அந்த குருவியை பத்தி தெரியாது. அது இரை தேடுறதுக்கே ரொம்ப வேகமா பறக்கும். அது பறந்தே நாம போற இடத்துக்கு வந்துடும்
குருவி, டிக்கெட் எடுத்தா மட்டும்தான் என் பஸ்ஸுக்குள்ள உன்னை அனுமதிப்பேன். இல்லைன்னா பஸ்ஸுக்கு மேலேயும் உன்னை உட்கார விட மாட்டேன். இப்போ இங்க இருந்து கிளம்பலாம்
அப்படின்னு சொன்ன சீலோ டிரைவர் வேகமா தன்னோட பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டாரு. பறவைகள் எல்லாரும் சுற்றுலா போறதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்தபடியே காட்டுல விதவிதமான இடங்களை பார்த்த எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
அம்மா, நாம இப்ப என்ன செய்யறதுமா? மகனே ஜக்கு, கவலைப்படாத. நாம நிச்சயமா அந்த காட்டுக்கு போயிடலாம். மற்ற பறவைகளை விட நாம கொஞ்சம் தாமதமா போவோம், அவ்வளவுதான்.
பிறகு மீனுக்குருவி தான் பையன் ஜக்குவை கூட்டிக்கிட்டு குளிர்ந்த காட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சது. அவங்களுக்கு ரெக்கை வலிக்கும் போது சில இடத்துல ஓய்வெடுத்தாங்க. பிறகு மறுபடியும் கொஞ்ச தூரம் பறக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே மீனுவும் ஜக்குவும் பறந்துகிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல மற்ற பறவைகள் எல்லாம் பேருந்துல ரொம்ப வசதியா உட்கார்ந்தபடி பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு இடத்துல பஸ் அப்படியே நின்னுடுச்சு.
அட, என்ன இது, பஸ் நின்னுடுச்சு? குளிர்ந்த காடு ரொம்ப தூரமாச்சே, அதுக்குள்ள காடு வந்துடுச்சா என்ன?
உடனே எல்லா பறவைகளும் தங்களோட லக்கேஜை எடுத்துக்கிட்டு பஸ்ல இருந்து வெளியே வந்தாங்க.
பறவைகளே, பஸ்ஸோட இன்ஜின் நாசமாகிடுச்சு. இனிமே மெக்கானிக்க தான் கூட்டிட்டு வரணும். பஸ் சரியாக எவ்வளோ நேரம் ஆகும்னு என்னால கரெக்டா சொல்ல முடியாது. அது வரைக்கும் எல்லாரும் பஸ்ஸுக்குள்ளேயே காத்திருங்க.
கழுகு டிரைவர் இப்படி சொன்னதை கேட்ட எல்லா பறவைகளும் ரொம்ப சோகம் ஆகிட்டாங்க. அந்த நேரத்துல மீனுக்குருவி அந்த பக்கமா பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு.
அட, என்ன இது, எல்லாரும் ரோட்ல நிக்கிறீங்க, என்னாச்சு?
உடனே புறா மீனுக்குருவி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு.
மீனு, பஸ் கிளம்புறது வரைக்கும் நீயும் இங்க இருந்து ஓய்வெடு.
இல்ல புறானே, நான் என்னால முடிஞ்ச அளவு என் குழந்தையும் கூட்டிக்கிட்டு பறக்கிறேன். அப்பதான் என்னால சீக்கிரம் அந்த காட்டுக்கு போக முடியும்.
மீனு, என்கிட்ட மட்டும் இவ்ளோ பெரிய லக்கேஜ் இல்லைன்னா நானும் உன் கூட பறந்தே வந்திருப்பேன். ஆமா புறா, நீ சரியா சொன்ன. என்கிட்டயும் பெரிய லக்கேஜ் இருக்கு, அதை தூக்கிட்டு என்னாலையும் பறக்க முடியாது.
அது உங்களோட பிரச்சனை, நீங்க தான் இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும். சரி, நான் இப்பவே கிளம்புறேன்
அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி தான் குழந்தைய கூட்டிக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சது. போகிற வழியெல்லாம் விதவிதமான இடத்தை பார்த்த குழந்தை ஜக்கு அதை ரொம்ப ரசிச்சான். ஒரு வழியா மீனுக்குருவி குளிர்ந்த காட்டை அடைஞ்சிடுச்சு.
அம்மா, இந்த காட்டுல கொஞ்சம் கூட வெப்பம் தெரியலம்மா. இந்த காடு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. மகனே சக்கு, எப்படியும் கோடை காலம் முடிய 2 மாசம் ஆகிடும். நாம 2 மாசமும் இந்த காட்டுல தான் தங்க போறோம்.
அந்த சமயத்துல அந்த காட்டுல வாழ்ந்த ஒரு ஆந்தை மீனுக்குருவியை நோக்கி பறந்து வந்துச்சு.
குருவி, எனக்கு இந்த காட்டுல ஒரு ஆப்பிள் தோட்டம் இருக்கு. நான் இப்போ முக்கியமான விஷயமா வெளியூர் போக வேண்டியதா இருக்கு. நீ என்னோட ஆப்பிள் தோட்டத்துக்கு காவலாளியா இருப்பியா? உனக்கு நான் நல்ல சம்பளமும் தங்குறதுக்கு வீடும் கொடுக்கறேன்.
அப்படியா?
ஆந்தையாரே, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா நான் அந்த வேலையை செய்யறேன்.
பிறகு மீனுக்குருவி கிட்ட பொறுப்பை ஒப்படைச்ச ஆந்தை அங்கிருந்து கிளம்பிடுச்சு. ஆந்தையாரும் மீனுக்குருவிக்கு நல்ல சம்பளத்தோட தங்குறதுக்கு வீடும் கொடுத்துச்சு. இதனால மீனு ரொம்ப நிம்மதியா இருந்துச்சு. ஒரு நாளுக்கு பிறகு பஸ் சரி செய்த கழுகு டிரைவர் மறுபடியும் குளிர்ந்த காட்டை நோக்கி பயணத்தை தொடங்கினாரு. பறவைகள் எல்லாரும் குளிர்ந்த காட்டுக்கு வந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அப்பாடா, ஒரு வழியா காட்டுக்கு வந்துட்டோம். ஆனா எனக்கு ரொம்ப பசிக்குதே. இந்த காட்டுல எங்க தான் சாப்பாடு கிடைக்கும்னு தெரியல.
ராணி, அங்க பாரு, ஒரு ஆப்பிள் தோட்டம் தெரியுது. எல்லாரும் வாங்க, நாம அந்த தோட்டத்துக்கு போய் ஆப்பிள் சாப்பிடலாம்
அப்படின்னு பேசிக்கிட்ட எல்லா பறவைகளும் அந்த ஆப்பிள் தோட்டத்துக்கு வந்தாங்க.
அட மீனு, நீ இங்க என்ன பண்ற? எனக்கு இங்க வேலை கிடைச்சிருக்கு. நான் தான் இந்த ஆப்பிள் தோட்டத்துக்கு காவலாளி. சரி சரி மீனு, நாங்க எல்லாரும் ரொம்ப பசியா இருக்கோம். எங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆப்பிள் கொடு. இல்ல முடியாது, என் முதலாளிக்கு நான் துரோகம் செய்ய முடியாது. நீங்க பணத்தை கொடுத்தா நான் ஆப்பிள் கொடுப்பேன், இல்லைன்னா யாருக்கும் ஆப்பிள் தர மாட்டேன்.
அட மீனு, நாங்க எல்லாரும் உன்னோட பக்கத்து வீட்டுக்காரங்க தானே. இங்க உன்னோட முதலாளி வேற இல்ல. எங்களுக்கு ஆப்பிள்களை நீ இலவசமா தரலாம்ல?
நீங்க யாருமே எனக்காக ஒரு சின்ன உதவி கூட செய்யல. என்ன பஸ்ஸோட மேற்கூரையில கூட உட்கார்ந்து வர நீங்க யாரும் அனுமதிக்கல. அப்போ உங்களுக்கு தெரியலையா நான் உங்க பக்கத்து வீட்டுக்காரின்னு? இப்போ என்னாலேயும் உங்க யாருக்கும் உதவி செய்ய முடியாது.
மீனுக்குருவி இப்படி சொன்னதுமே மற்ற பறவைகளுக்கு அவங்க செய்த தவறு புரிஞ்சுது. அவங்க மீனுக்கிட்ட எதுவுமே பேச முடியாம தலை குனிஞ்சு நின்னாங்க.